எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. எழில் கிட்ட வந்து சவால் விட்டு சவாலில் ஜெயிக்கிறதுக்கான அதிரடியாக முடிவெடுத்துட்டாங்க சுடர். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பசங்க நாலு பேரும் வந்து பிளான் பண்ணுறாங்க. ஏய் செல்லங்களா, தயவு செஞ்சு சாக்லேட்டில் கையை வைக்காதீங்க அப்படின்னு வந்து இந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்து, நான் உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறீங்களே, வேண்டாம் இதை எடுக்க வேணாம் அப்படின்னு காவியா சொன்னோன்னே, பரவாயில்ல என் செ தங்கம் காவியாவது சமத்து சொல்லிடுறாளே, இங்கே யா அப்பா இருக்கார், அதனால் தெரியாமல் சாக்லேட்டை யாருக்கும் தெரியாமல் வந்து மொத்தமாக அள்ளிட்டு போய் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, வாவ் சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எனக்கு அஞ்சு சாக்லேட் வேணும் அப்படின்னு அஞ்சலி பாப்பா சொன்னோன்னே, மொத்தத்தையும் அப்படியே தட்டோடு தூக்கிட்டு போயிடலாமா அப்படின்னோடனே அபி வந்து சொல்கிறாங்க, தட்டோடு தூக்கிட்டு போனால் அசிங்கமாக இருக்கும், வேண்டாம் அப்படின்னு அபி சொல்கிறப்ப, என்ன நாலு பேரும் இவ்வளோ மிக தீவிரமாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவர் ஏத்தாப்புல இருக்காரே, அப்பா பார்த்தா திட்டுவாருன்னு கொஞ்சம் கூட பயமாக தெரிய மாட்டேங்குது இவங்களுக்கு அப்படின்னு செல்லங்களா. சுடர் வேற எங்கே போயிட்டான்னு தெரில, அவள் வந்தான்னா அவகிட்ட சொல்லி வந்து நான் நிறைய சாக்லேட் வீட்டுக்கு வந்து தரேன்ப்பா, இப்போ எடுத்து சண்டை போட்டு மாட்டிக்காதீங்க அப்பா கிட்ட அப்படிங்கிறப்ப, சரி அங்கே இருக்கார்ல அவர், அவரை வந்து அபி நான் டைவர்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து எவ்வளோ அள்ள முடியுமோ கையில் அள்ளிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. வாவ் சூப்பர் ஐடியா அபி அப்படின்னு சொல்லிட்டு க கரெக்டாக அபி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் வந்து இங்கே காவியா கையில் அள்ளிக்கிட்டு சாக்லேட்டு மொத்தத்தையும் அள்ளிட்டு போய் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து மரியாதையாக க காவியா கிட்ட வந்து கவின் எனக்கும் கொடு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் தர முடியாது, எடுத்தது நான் தானே எனக்கு தான் அப்படின்னோன்னே, அபி இங்கே பாரு கொடுக்க சொல்லு, இல்லைன்னா கோவம் வரும் அப்படின்னோடனே, அவன் தான் கேட்குறான்ல எல்லாருக்கும் சரி பாதி பிரித்து கொடு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ எடுக்க போறியா இல்லையான்ட்டு கையில் தூக்கி ஒரு இது கூல்ட்ரிங்க்ஸ் டப்பாவை எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே சுடர் அச்சோச்சோ இவங்க சேட்டையை ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னோடனே, ஐயே அடிச்சிருவேன் மரியாதையாக சாக்லேட்டு கொடு அப்படின்னோடனே, முடியாது அப்படின்னோடனே, முடிஞ்சால் அடிச்சுப்பாரு அப்படின்னோடனே அடிக்கிறாங்க. டக்குன்னு குனிஞ்சோடனே எழில் வந்து எழிலுக்கு அவார்டு கொடுத்த அந்த அவர் மேலே பட்டுறது க தலையில் பட்டோன்னே வந்து யார் பண்ணது அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே செம்ம கோவத்தில் வந்து கவினை நோக்கி வேகமாக வராங்க. வந்து பலாருன்னு அடிக்கலான்ட்டு கையை ஓங்குறாங்க. கரெக்டாக வந்து சுடர் வந்து பிடிச்சிடுறாங்க. சார் வேண்டாம் சார், குழந்தைங்க சார், ஏதோ விளாண்டுட்டு இருந்தாங்க, அது வந்து தெரியாமல் போயிடுச்சு, பட்டுருச்சு, அதை இப்போ ஃப்ரீயாக விட்ருங்க, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை விட்றாங்க. ஏதோ இந்த இடங்கிறனால உன்னை சும்மா விட்றேன், வீட்டுக்கு வாங்க உங்களை தொலைச்சி போடுறேன் தொலைச்சி அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா குட்டீஸ் இப்படி பண்ணுறீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே எழில் வந்து கடுப்பாகி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் நாலு பேரை நான் வச்சுக்கிட்டு என்ன தான் பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை, ஏதோ அம்மாவும் சுடரும் ஆசைப்பட்டாங்க, என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நீங்களும் புரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் அழைச்சிட்டு போனால் அங்கே வந்து என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, என் மானம் வச்சு என் மரியாதை போச்சு, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இப்படி நடந்துக்கிறேன், உங்களுக்காக வந்து உங்களை மாதிரியே வந்து நான் வந்து ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போக உங்கள் கூடவே வ குழந்தைங்க மாதிரி வந்து எல்லாம் சாப்பாடு ஊட்டி விட்டு கிஃப்ட் வாங்கி கொடுக்க எல்லாம் எவ்வளோ பொ பொறுமையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னென்னா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னோடனே எல்லா பசங்கள்லாம் கை கட்டிக்கிட்டு பேசாமல் இருக்காங்க, என்ன சொல்கிறேன்னு தெரியாமல்.
பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன், இவங்களை எப்படி எனக்கு சரி பண்ணுறதுனே தெரியல அப்படின்னோடனே மனோகரி தான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு எழில், நீ நினைக்கிற மாதிரி வந்து இவங்க மாறணும்னா இதுக்கு ஒரே வழி இவங்களை பசங்க எல்லாரையும் வந்து ஹாஸ்டலில் போட்டு விட்ரு, அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து எல்லாம் வந்து உன்ன மாதிரியே வந்து பெரிய ஆள் ஆவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா பேசுகிற நீ அப்படின்னு இங்கே இந்த பக்கம் இந்து வந்து அங்கெல்லாம் போட்டுட்டா பசங்களுக்கு இன்னும் கோவம் வரும், இவ ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா மனோகரி அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக இந்த பக்கம் வந்து பாட்டி வந்து தேவையில்லாமல் ப குழந்தைங்கன்னா அப்படி தான் சொல்லுவாங்க, சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி புத்திமதி சொல்லுவியா எழிலுக்கு, அதை விட்டுட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே சுடர் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள் சார், தேவையில்லாத விஷயம் எல்லாம் பேசாதீங்க, உங்களுக்கு வந்து பசங்க வந்து ஒழுங்காக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நீங்கள் அவங்க கூட வந்து பாசமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சில விஷயம் எல்லாம் விட்டு கொடுத்து தான் போகணும். அதை விட்டுட்டு அவங்கள மாதிரியே உங்களை மாதிரியே மாறணும்னா அவங்க குழந்தைங்க சார், அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் நீ ஒன்றும் பேசாத, எல்லா பிரச்சனையும் ஒன்றால தான் வருது, நீ வந்து தேவையில்லாமல் வந்து நீ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாம் ஒழுங்காக தான் இருந்தாங்க, இப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து ஹாஸ்டலில் பசங்களை சேர்க்க போகிறது உறுதி அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது சார், நிறுத்துங்க முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு மனோகரி பேசுகிறேன். மேடம் முதல்ல நீங்கள் வந்து பேசுகிறத நிப்பாட்டுங்க, இது எனக்கும் அவருக்குமான பேச்சு, குழந்தைங்க பார்த்துக்கிற ஆள் சரியில்லைன்னு தேவையில்லாத பேசுகிற வேலைலாம் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து அதிரடியாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் சார், ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து இப்படி செய்கிறதுனால பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அப்பா மேலே கோபமாக தான் வரும் தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி பாசம் வராது. அம்மாவும் இல்லை, அப்பாவும் வந்து நம்ம வந்து வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா வந்து கஷ்டப்படுவாங்க. நீங்கள் என்ன தான் பெரிய வந்து சாப்பிட்றதுக்கு ஏசி அது இது எல்லாம் வந்து கொடுத்தாலும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி எல்லாம் ரெடி பண்ணாலும் அன்பு பாசம் இதெல்லாம் கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இந்து இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து செய்கிறதெல்லாம் வந்து மு தப்புன்னு உங்களை சுட்டி காட்டுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து நான் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கணுங்கிறதுக்காக வந்து சொல்கிறேன், நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்பு. இதுவே இந்து அம்மா இருந்திருந்தால் நீங்கள் வந்து இப்படிலாம் செய்ய விட்டுருப்பாங்களா உங்களை? நீங்கள் வந்து குழந்தைங்க வந்து புரிஞ்சுக்க தான் நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படின்னோடனே, என்ன இவ இந்து பேரை சொல்லி வந்து எழில ஆஃப் பண்ணுறா, இப்போ முடியாது அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாத மேடம், உங்கள்கிட்ட பல ட்ரிப் சொல்லிட்டேன், அவர்கிட்ட சவால் நான் விட்றேன், பசங்க எல்லாரையும் நான் மா மாற்றி காட்டுறேன், காம்படிஷன் அழைச்சிட்டு போய் நான் வந்து ஜெயிச்சு காட்டுறேன், அவங்க எல்லோரும் உங்கள் பேர் பெருமையை தேடி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னோடனே, சவாலுக்கு ரெடியா அப்படின்னோடனே, நான் சவாலுக்கு ரெடி. அதே சமயத்தில் நீ வந்து பசங்க வந்து ஒழுங்காக என்ன மாதிரி டிசிப்ளினாக மாறலைன்னா நீ வந்து வீட்டை விட்டு போகணும், அதுக்கு ரெடியா அப்படின்னோடனே நானும் ரெடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பசங்க வாங்க செல்லுங்களா நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் மனோகரி கிட்ட வந்து செல்வி சொல்கிறாங்க, மேடம் இந்த குட்டீஸுங்களை யாராலையும் பார்த்துக்க முடியாதுன்னு நினச்சோம், அவள் வந்து பார்த்துக்கலையா, அவள் ஆரம்பத்துலேருந்தே அவள் என்ன முடிவு பண்ணுறாளோ அவள் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கா, நம்ம கொஞ்சம் உஷாராக இல்லைன்னா அவள் வந்து இதுலேயும் ஜெயிச்சிருவா, பார்த்து ஜாக்கிரதையாக முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி அதோட எபிசோடை வந்து மனோகரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.